சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 25. கடைசியில் ஒரு கணை வீச்சு. அம்பிகையின் பூஜையும் பிரணவ பீஜாட்சரிகளின் விவரணமும் முடிந்த பிறகு மற்றவர்களை வெளியே போகச் சொல்லி கை காட்டிய ஆச்சாரியர் தண்டி தாம் மட்டும் பூஜா கிரகத்திலே தங்கிவிட்டார். அதன் விளைவாக மற்றவர்களுடன் வெளியே வந்துவிட்ட பல்லவ இளவல் அந்த இடத்திலிருந்து நேராக தானிருந்த அறைக்கு வந்து தீர்க்கமான யோஜனையில் இறங்கினான். சாளுக்கிய வீரர்கள் தன்னை எங்கு பார்த்தாலும் நிச்சயமாக ராஜவீதியில் எதிர்பார்க்க மாட்டார்கள் என்றும், அப்படி ராஜவீதியில் எதிர்பார்த்திருந்தாலும் கூட நிச்சயமாக தண்டி மகாகவியின் வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எதிர்பார்க்க மாட்டார்கள் என்றும் நம்பியிருந்ததற்கு முற்றும் மாறாக விக்ரமாதித்தன் ஆச்சாரியரின் மாளிகையைச் சுற்றி கண்காணிப்பாளர்களை நிறுத்திவிட்டது மிக விசித்திரமாயிருந்தது இளவரசனுக்கு. அதுவும் ஆச்சாரியருடைய மாளிகையை தனக்கு சிறைக்கூடமாக அமையக்கூடும் என்பதையோ அங்கு கங்க மன்னன் மகள் வசிப்பாள் என்பதையோ அவன் சொப்பனத்தில் கூட நினைக்காததால் பெரிய இக்கட்டில் தான் சிக்கிவிட்டதை எண்ணி பிரமிக்கத் தொடங்கினான். தவிர கங்க நாட்டு மன்னருக்கு மகள் ஒருத்தி இருப்பாள் என்பதை அவன் கேள்விப்பட்டதில்லை. ஆதலால் அவள் யார், எங்கு வந்தாள் என்று தன்னை விசாரித்துக் கொண்டான். கங்க நாட்டு மன்னனும் விக்ரமாதித்த பூபதியின் உயிர் தோழனுமான பூவிக்ரமனுக்கு இவள் மகள் இல்லை என்றாலும் அந்த வம்சத்தில் ஏதாவது ஒரு கிளை வழி பெண்ணாக இருக்க முடியும் என்று ஊகித்தான். எப்படியும் ஆச்சாரியர் சொன்னதில் தவறு இருக்க முடியாது என்ற முடிவுக்கே இறுதியில் வந்தான். ஆனால் பூஜையின் கடைசியில் வந்தாரே அந்த மனிதர், அவர்தான் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். அவர் யார்? விளக்கிச் சொல்லவில்லையே ஆச்சாரியர். அவர்தான் நாங்கள் சாம்ராஜ்யம் இழந்ததற்கு காரணபுருஷர் என்று ஆச்சாரியர் சொன்னாரே, எந்த காரணத்தால் சொன்னார்? அவர் என்ன பிரதான படைத்தலைவரா? படைத்தலைவராயிருந்தால் எனக்கு தெரிந்திருக்க வேண்டுமே. ஆனால் அந்த மனிதர் கிட்டத்தட்ட ஆச்சாரியர் தோற்றமுள்ளவர். எத்தனை கம்பீரம், எத்தனை உயரம், எத்தனை நீண்ட கைகள் என்று அந்த மனிதரை பல பற்றிய எண்ணங்கள் திளைத்தான். அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் மட்டும் அவனுக்கு அதிகமாயிருந்தது. பல்லவ சாம்ராஜ்யத்தின் பிற்கால ஸ்திதியை நிர்ணயிக்க வல்லவர்களில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லவர் முக்கிய ஸ்தானம் வகிப்பார் என்ற தீர்மானம் அவர் மனதில் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் அவன் அடுத்த சில நாழிகைக்குள் பூர்த்தி செய்யப்பட்டது அவனுடைய ஆவல்.
ஆச்சாரியர் தானத்தை முடித்துக்கொண்டு தமது அறைக்கு இளவரசனை அழைத்து வர சீடன் ஒருவனை அனுப்பினார். சீடனைத் தொடர்ந்து ஆச்சாரியர் அறைக்குள் நுழைந்த பல்லவ இளவல் ஒரு வினாடி பிரமித்தான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ஆச்சாரிய தண்டிக்கு சமதியாக அவரது கிருஷ்ணார்ஜுனத்தின் ஒரு பகுதியில் உட்கார்ந்திருந்தார். விக்ரமாதித்த மகாராஜா கூட அமர முடியாத இடத்தில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அமர்ந்ததை பார்த்த பல்லவ இளவல் அவரையும் நோக்கி பிறகு தண்டியையும் நோக்கினான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சாதாரணமாக இரு கால்களையும் மடக்கி பத்மாசனம் போட்டது போல் உட்கார்ந்திருந்தாலும் அவர் நல்ல ஆஜானுபாகுவான சரீரத்தை பெற்றிருந்ததால் உட்கார்ந்த நிலையிலும் மிக உயரமாக தெரிந்தார். அவருடைய உடலுக்கு குறுக்கே ஓடிய பெருமதிப்புள்ள யோக வேஷ்டி அதிக நீளமாயிருந்தும் அவருடைய நீண்ட உடலுக்கு போதாததாயிருந்தது. அவருடைய மற்ற எலும்புகள் அதிகமாக வெளிக்கு தெரிந்ததால் அவர் இளைத்தவர் போல் காணப்பட்டாலும் உடலின் வலு அசாதாரணமானது என்பதை பல்லவ இளவல் கண்ணோட்டத்திலேயே புரிந்து கொண்டான். க்ஷத்திரியர்களின் தலை குழல்களைப் போல காக பட்சங்களாக வெட்டிவிடப்பட்ட தலைமுடி அலைந்து கிடந்த முறையிலும் ஓர் அலட்சியம் தெரிந்தது. அந்த அலட்சியம் முகத்திலும் கண்களிலும் கூட நன்றாக தெரிந்தது. கண்களில் அலட்சியத்தோடு யாரும் நிர்ணயிக்க முடியாத ஆழமும் இருந்தது. பாரத நாட்டின் பெரிய ராஜதந்திரி ஒருவரின் முன்பு தான் நிற்பதை சில வினாடிகளுக்குள் புரிந்து கொண்டான் ராஜசிம்மன். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரை பல்லவ இளவல் அணு அணுவாக எடை போடுவதை பார்த்த ஆச்சாரிய தண்டியின் இதழ்களில் புன்முறுவல் அரும்பியது. இளவரசன் உட்கார எதிரே இருந்த ஓர் ஆசனத்தை காட்டிவிட்டு அவன் அதில் அமர்ந்ததும், ராஜசிம்மா, நீ ராமபண்ணிய வல்லபரை பற்றி ஏதும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாய் என்று சொன்னார். இல்லை, கேள்விப்பட்டதில்லை என்றான் பணிவுடன். நீ என்ன, அநேக நாடுகளில் இவரை தெரியாது என்று மீண்டும் சொன்னார் தண்டி. அப்படியா? ஆச்சாரியருக்கு பதில் சொல்லாதிருப்பது சரியில்லை என்பதற்காக அந்த சம்பிரதாய வார்த்தையை சொன்னான் இளவரசன். ஆச்சாரிய தண்டி இளவரசனை அன்புடன் நோக்கினார். ராஜசிம்மா, விக்ரமாதித்தன் பல்லவ காஞ்சி மீது படையெடுக்கப் போவது எத்தனை காலமாக தெரியும் உனக்கும் உன் தந்தைக்கும் என்றொரு கேள்வியையும் கேட்டார். 2 மாதங்களாக தெரியும் சுவாமி என்றான் ராஜசிம்மன். அந்த கேள்விக்கு காரணத்தை அறியாமலே. 2 மாதங்கள் உங்கள் ஒற்றர்கள் சாளுக்கிய நாட்டிலிருந்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். ஆம், ஆனால் அந்த செய்திகளுக்கு ஆதாரங்கள், அதாவது படை திரட்டுதல், ஆயுதங்கள் தயாரித்தல் முதலிய விவரங்கள் ஏதாவது கிடைத்தனவா? இல்லை. சாளுக்கியர் படையெடுக்கப் போகிறார்கள் என்ற செய்தி மட்டுமே கிடைத்தது. ஆச்சாரியர் இளவரசனை உற்று நோக்கினார்.
நீங்கள் இன்னொரு நாட்டின் மீது படையெடுப்பதாக திட்டம் போட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். இளவரசன் தங்கு தடையின்றி சொன்னான். முதலில் படை வீரர்களை அந்தந்த தளங்களில் திரள உத்தரவு அனுப்புவோம். ஆயுத பட்டறைகளில் அதிக ஆயுதங்கள் தயார் செய்யவும் உத்தரவிடுவோம். நமது படைகள் வெளிநாடு செல்லும் போது உள்நாட்டை காக்கும் ஏற்பாடுகளையொட்டி அணிவகுப்புகள் நடக்கும். எதிரி படையெடுப்பு ஏற்படும் பட்சத்தில் மக்கள் தற்காப்புக்கு என்ன செய்து கொள்ள வேண்டும் என்றும் கற்பிக்கப்படும். ஏராளமான ஏற்பாடுகள் செய்யப்படும். இதை நிதானமாக கேட்டுக்கொண்ட ஆச்சாரியர் தண்டி, இந்த ஏற்பாடுகள் இல்லாமல் படையெடுப்பு நடக்காதா என்று வினவினார். நடக்காது, திட்டமாக சொன்னான் ராஜசிம்மன். இந்த ஏற்பாடுகள் சாளுக்கிய நாட்டில் நடந்ததாக கேள்விப்பட்டாயா? இல்லை. இராணுவ அணிவகுப்பு அடிக்கடி நடந்தது. ஆயுத சேகரிப்பு இல்லை, உணவு சேகரிப்பு இல்லை, ரதங்கள் புதிதாக நிர்மாணிக்கப்படவில்லை. ஆனால் படையெடுப்பு நடந்திருக்கிறது. அதுவும் அசைக்க முடியாத பல்லவ காஞ்சி மீது. எப்படி ஏற்பட்டது ராஜசிம்மா? இந்த கேள்வியை சர்வசாதாரணமாகத்தான் கேட்டார் ஆச்சாரியர். அதற்கு பதிலும் ஏதும் சொல்ல முடியவில்லை ராஜசிம்மனால். ஆச்சாரியரே பதில் சொன்னார். ராஜசிம்மா, சாளுக்கிய நாட்டில் நடக்க வேண்டிய முக்கால்வாசி ஏற்பாடுகள் கங்க நாட்டில் நடந்தன. தானிய வண்டிகளை கங்கன் செய்து கொடுத்தான். ஆயுதங்களையும் செய்து நிரப்பினான். மேலை சாளுக்கியர் படைபலம் ஏற்கனவே பெரிது. அவற்றுக்கு சாதனங்கள் தான் தேவை. அதை கங்கன் கொடுத்தான். கங்க நாட்டில் இந்த ஏற்பாடுகள் நடந்ததால் சாளுக்கிய நாட்டில் இருந்த பல்லவ ஒற்றர்கள் முழு உண்மையை, சாளுக்கிய படையின் முழு பலத்தையும் உணர முடியவில்லை. 1,00,000 வீரர்கள் கொண்ட சாளுக்கிய படை கிளம்பி பாதி தூரம் வந்த பிறகு தானிய வண்டிகளும் ஆயுத வண்டிகளும் வேலெறியும் எந்திர வண்டிகளும் படையுடன் கலந்து கொண்டன. உங்களுக்கு முழு உண்மை புரிய முன்பாக காஞ்சிக்கு வெகு அருகில் விக்ரமாதித்தன் வந்துவிட்டான். இப்படி சாளுக்கியரின் வெற்றியின் ரகசியத்தை, படையெடுப்பின் மர்மத்தை விளக்கிய ஆச்சாரிய தண்டி, இந்த மர்மத்தின் காரண புருஷர் இதோ இருக்கிறார் என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்காக கையை காட்டினார். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் எதுவும் பேசாமல் மௌனமாகவே உட்கார்ந்திருந்தார். ராஜசிம்ம பல்லவன் அவர் ஏறெடுத்து நோக்கிய போது அவரது கண்களும் அவனை நிர்மலமாகவே சந்தித்தன. உதடுகள் மட்டும் கூறின, யுத்தங்களில் ஜயாபஜயம் சர்வசாதாரணம் என்று. அவரது அடக்கத்தை கண்டு வியந்தான் ராஜசிம்மன்.
விக்ரமாதித்த மன்னருக்கு தாங்கள் எதற்காக போர்த்திட்டங்களை வகுக்க வேண்டும்? ஆச்சாரியர்களின் அலுவல் அதுவல்லவே என்று கேட்கவும் செய்தான். இந்த இடத்தில் தண்டி மகாகவி இடைபுகுந்து, ராஜசிம்மா, இவர் விக்ரமாதித்தனின் ஆச்சாரியர் அல்ல. அப்படியானால் இவர் போர் மந்திரி. தண்டியின் இந்த பதிலை கேட்டதும் ராஜசிம்மனின் வியப்பு உச்சநிலைக்கு சென்றது. மந்திரிகளுக்குண்டான எந்த லட்சணமும் இல்லை, உடையும் இல்லை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கு. போர் மந்திரி என்றால் போர் வல்லமை வேண்டுமே. இவரை பார்த்தால் அந்த சம்பந்தம் எதுவுமே இருப்பதாக தெரியவில்லையே என்று நினைத்தான் ராஜசிம்மன். அப்பொழுது ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சொன்னார், பல்லவ இளவரசனே, போருக்கும் ஆயுதங்களுக்கும் உடைக்கும் உள்ள சம்பந்தங்களை விட போருக்கும் தந்திரத்திற்கும் அதிக சம்பந்தம் உண்டு. போருக்கும் பூசலுக்கும் உள்ள சம்பந்தத்தை விட போருக்கும் அமைதிக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால்தான் மந்திரியாக இருக்கிறேன், அமைதிக்கும் மந்திரியாக இருக்கிறேன் என்று ராஜசிம்மன் கண்கள் அவரை ஏறெடுத்து நோக்கின. சுவாமி, போரும் அமைதியும் நேர் எதிரான அம்சங்களாயிற்றே, இரண்டுக்கும் நீங்கள் பொறுப்பாளி என்கிறீர்களே என்று வினவினான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சொன்னார், இளவரசனே, உலகில் சுகம் முக்கியம், போர் முக்கியம் அல்ல. ஆனால் மனித ஆசை போர்களை தூண்டுகிறது. ஓர் அநீதி இன்னோர் அநீதிக்கு இடம் கொடுக்கிறது. உனது பாட்டன் நரசிம்மவர்மன் நாட்டாசையால் புலிகேசி மீது போர் தொடுத்தான், வாதாபியை அழித்தான். அதற்கு பழிவாங்க புலிகேசி உன் மகன் உன் தந்தை மீது போர் தொடுத்து காஞ்சிக்குள் நுழைந்திருக்கிறான். ஆசையும் வீண் கௌரவமும் மனிதனை பீடிக்கும் வரையில் போர் தொல்லை போதாது, போகாது. ஆனால் அந்த போர்களில் மனித சேதத்தை குறைப்பது, மற்ற நாசத்தை மட்டுப்படுத்துவது, மகளிர் மானத்தை காப்பது கண்ணியமானவர்களின் கடமை. அந்த கடமையை தான் நான் மேற்கொண்டிருக்கிறேன். அதனால்தான் கங்க மன்னனை மற்ற ஏற்பாடுகளை செய்யச் சொல்லி விக்ரமாதித்தனை படையெடுக்கச் செய்தேன். எனக்கு போரை விட அமைதிதான் முக்கியம். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரை நோக்கி தலைவணங்கினான் இளவரசன். உங்களையும் ஆச்சாரியரையும் போன்றவர்களால் இந்த பாரதம் சிறப்படைகிறது என்றும் சொன்னான். அப்போதுதான் ஆச்சாரியர் சம்பாஷணையில் மீண்டும் புகுந்து, ராஜசிம்மா, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் இன்று இங்கு உன்னை தேடித்தான் வந்திருக்கிறார் என்றார். திக் பிரமை கொண்டான் பல்லவ இளவல். என்ன, என்னை தேடியா என்று வியப்புடன் கேட்கவும் சென்றார். ஆம் என்றார் ஆச்சாரியர். நான் இங்கிருப்பது இவருக்கு எப்படி தெரியும்?
என்று வினவினான் பல்லவ இளவல். இந்த மாளிகை கண்காணிக்கப்பட்டிருக்கிறது என்று முன்னமேயே சொன்னேனே உனக்கு என்றார் ஆச்சாரியர். ஆம், நீ இந்த மாளிகை கதவை தட்டியதும் செய்தி போயிருக்கும் போர் மந்திரிக்கு என்றார் தண்டி. ராஜசிம்மா, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் கண்ணில் படாத நிகழ்ச்சியோ காதில் கேட்காத செய்தியோ காஞ்சியில் ஏதும் இருக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். ராஜசிம்ம பல்லவன் சிறிது நேரம் சிந்தனையில் இறங்கினான். பிறகு கேட்டான், சாளுக்கிய போர் மந்திரிக்கு நான் செய்யக்கூடியது என்ன? சிறைப்படட்டுமா என்று. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் கண்கள் பல்லவ இளவனை கருணையுடன் நோக்கின. இப்பொழுது சிறையில் தான் இருக்கிறாய் நீ, ஆகையால் இனி சிறைப்படுவது என்பது ஏதும் இல்லை என்று சொன்னார். புரிந்ததற்கு அறிகுறியாக தலையசைத்தான் ராஜசிம்மன். வேறு நான் செய்யக்கூடியது என்ன இருக்கிறது என்றும் வினவினான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அவனை நீண்ட நேரம் உற்று நோக்கினார். நான் உனது எதிரியின் மந்திரி என்று மெல்லச் சொன்னார். அதை எதற்காக திரும்பச் சொல்கிறார் என்பதை அறியாத பல்லவ இளவல் ஆம் என்றான். உனக்கும் உன் குலத்துக்கும் கூட நான் நன்மை செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா என்று கேட்டார் விக்ரமாதித்தனின் போர் மந்திரி. இந்த விசித்திர கேள்வியை காதில் வாங்கியதால் வியப்பினால் கண்களை ஆச்சாரிய தண்டியின் மீது திருப்பினான் பல்லவ இளவல். ஆச்சாரிய தண்டியின் ஒளி விழிகள் அவன் விழிகளுடன் நன்றாய் கலந்தன. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மகானுபாவர், அவர் சொல்வதை நீ கண்டிப்பாய் நம்பலாம் என்று கூறினார் தண்டி. சரி, நம்புகிறேன் சுவாமி, சொல்லுங்கள் என்று கேட்டான் பல்லவ இளவல் எதிரியின் போர் மந்திரியை நோக்கி. போர் மந்திரி உடனடியாக பதில் ஏதும் சொல்லவில்லை. சிறிது நேரம் சிந்தித்தார். பிறகு கேட்டார், ராஜசிம்மா, உன் தந்தை பரமேஸ்வர பல்லவர் இப்பொழுது எங்கிருப்பார் உனக்கு தெரியுமா என்றார். தெரியாது. நான் சொல்ல முடியும், சொல்லுங்கள். கங்க நாட்டு எல்லையில் இருக்கிறார். அப்படியா? ஆம். அங்கு என்ன செய்கிறார்? படை திரட்டுகிறார். எதற்கு? கங்க மன்னனை முறியடிக்க. இதை கேட்டதும் பிரமித்து போனான் பல்லவ இளவல். இந்த சமயத்தில் பூவிக்கிரமனுடன் போர் தொடுப்பது பரமநாசத்தை விளைவிக்கும் என்பதை அறிந்திருந்தபடியால் அவன் மனதில் சொல்ல ஒண்ணா துக்கம் சூழ்ந்தது. தனது தந்தையின் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கும் ஆற்றல் பெற்ற ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரிடம் பெரும் கோபமும் உண்டாயிற்று அவனுக்கு. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று வினவினான். போரை தடை செய்ய முடியும் என்றார் போர் மந்திரி. எதற்காக தடை செய்ய வேண்டும்? அனாவசிய நாசத்தை தவிர்க்க. பூவிக்கிரமனை உனது தந்தை வெற்றி கொள்ள முடியாது.
என்ன அத்தனை நிச்சயமாக சொல்லுகிறீர்கள்? தெரிந்ததால் சொல்லுகிறேன். எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இந்த போரின் விளைவு நிச்சயமாக தெரியும். எப்படி? உன் தந்தை எங்கு தாக்குவார், எப்படி தாக்குவார், அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற திட்டத்தை தெளிவாக வகுத்து முன்னமேயே கங்க மன்னனிடம் கொடுத்திருக்கிறேன். இதை கேட்ட ராஜசிம்ம பல்லவன் அடியோடு வியப்பின் வசப்பட்டு பேச நா எழாமல் பல வினாடிகள் நின்றுவிட்டான். இப்பொழுது என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டான் சீற்றத்துடன். போரிட வேண்டாம் என்று ஓர் ஓலை எழுதி கொடு உன் தந்தைக்கு என்று கேட்டார் ராஜசிம்ம புண்ணியவல்லர். முடியாது என்று திட்டமாக அறிவித்த ராஜசிம்ம பல்லவன் சொன்னான். சாளுக்கிய போர் மந்திரியாரே, வெகு சீக்கிரம் அறிந்து கொள்வீர்கள் உங்களை விட போர் தந்திரம் தெரிந்தவர்கள் பல்லவர் நாட்டில் இருப்பதை. சற்று பொறுங்கள் என்று கூறினான் திட்டவட்டமாக. அவன் குரலில் சீற்றம் மண்டி கிடந்தது. கண்களில் கனல் பறந்தது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபன் எந்தவித பதற்றத்தையும் காட்டவில்லை. அவன் சீற்றத்தைக் கண்டு அனுதாப பார்வையொன்றை வீசினார் அவன் மீது. பிறகு அவர் உதடுகள் புன்முறுவல் கோடின. வருகிறேன் ஆச்சாரியரே என்று விடைபெற்றுக் கொண்டு அறையிலிருந்து கிளம்பினார். அறை வாயில் படியை தாண்டும் முன்பு தலையை மட்டும் திருப்பி பல்லவ இளவனை நோக்கி, சத்திரத்தில் இருந்த பலபத்ரனையும் இந்திரவர்மனையும் சிறை செய்து விட்டேன். இந்திரவர்மன் மகளை இன்னும் சில நாழிகைகளில் இங்கேயே அனுப்பி வைக்கிறேன் என்றார். கடைசியாக ஒரு கணையை தொடுத்துவிட்டு. அந்த செய்தி இளவரசனை நிலை குலையச் செய்தது. ஆச்சாரிய தண்டியின் உதடுகளில் இருந்த புன்முறுவலும் மறைந்து முகத்தில் சற்று கவலையும் சூழ்ந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.